அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி போடுங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இப்போ நான் பலன் சொல்கிறதா இருந்தால் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் கிரக பயிற்சியோட பலன்களை எடுக்க முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் எல்லா கிரகங்களும் ராகு கேதுவோட பிடிக்குள்ளே இருக்கிறதும், அது வந்து காலசர்ப்ப தோஷத்தோட பாதியோட பலன் இருக்கிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இப்போ நம்ம ப சொல்கிற பலன் நடக்கலை, நடக்காது அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. கிரகநிலைகள் மாற்றங்கள் நிறையவே இருக்குது. அது முடிஞ்ச பிறகு உங்களோட பலன்களை சொல்லலாம்னு இருக்கிறேன். ஸோ என்னோட நான் சொல்ல போகிற பலன் பார்த்திங்கன்னா, தமிழ் வருஷ பருப்புக்கும் ரெடியாக தான் இருக்குது. ஆனால் போடுறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பலன்கள் பலிக்குமாங்கிறது தெரியாத ஒரு விதமாக இருக்குது. இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பகல் மூணு இருபத்தி நாலு வரைக்கும் சதுர்த்தி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி இருக்குது. கேட்ட நட்சத்திரம் நாள் முழுக்க இருக்குது. யோகமும் சரியாக இரு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இருக்குது. மாலையில் எதுவும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் காலையில் எதுவும் இல்லை. ப மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தொன்னுலேருந்து மூணு பதினைந்து வரை. யமகண்டம் காலையில் ஒ ஆறு ஐம்பத்தைந்து ஐந்து ஐம்பத்தைந்து முதல் ஏழு இருபத்தெட்டு வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது ஒன்று முதல் பத்து முப்பத்தைந்து வரை இருக்குது. இப்போது கிரகநிலைகள் கொஞ்சம் சாதகமான சூழ்நிலைகளில் இல்லை. இப்போ கவனமாக காரியங்கள் நடத்த வேண்டியதாக இருக்குது. எல்லாமே அதாவது இந்த ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் நாளை வந்து பார்த்து கவனமாக கொண்டு போகிறது நல்லது. பெரிய விஷயங்களோ பெரிய அதாவது முடிவுகளோ எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எதுவும் வந்து அவசரப்பட்டு குறுகிய கால முடிவுகள், இது நீண்ட கால திட்டங்கள் ஓகே, குறுகிய கால முடிவுகள் வேண்டாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு கருணை, கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு விரோதம், தனுஷ் ராசிக்கு கோபம், மகர ராசிக்கு கவனம், கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு நிதானம். இது கொஞ்சம் கலவையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா கிரகநிலைகள் கொஞ்சம் மாறுபட்ட வகையில் இருக்கிறனால பலன்கள் கொஞ்சம் நெகட்டிவாக சொல்கிறது பாசிட்டிவாகவும், பாசிட்டிவாக சொல்கிறது நெகட்டிவாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட கிரக நிலைகள் சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு, ரெண்டாம் இடத்து குரு, நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், அதாவது ராசிக்கு அதிபதி நீச்சமாயிருக்காரு. ஆறாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல சந்திரனும், பன்னெண்டாம் இடத்துல புதன், ராகன், சுக்கிரன், சனி இந்த நாலு பேருமே இருக்கிறது கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. மனசில் நிறைய குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு உங்ககிட்ட வந்து பொறுமையும் நிதானமும் தேவை. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுங்க. வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போதும் நண்பர்களோட பேசும்போதுமே கவனமாக இருக்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் உங்களோட செயல்களை தெளிவாக நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சாரி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் பதட்டமோ குழப்பமோ இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலைகளை சிறப்பாக உங்களோட திறமையெல்லாம் வெளிக்காட்ட வேண்டிய நாளாக இருக்கும். என்ன ஒரு பேர் பாராட்டெல்லாம் கிடைக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் த பிரச்சனையிலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நட்பாக பேசுங்க. உங்களோட மனசில் சில குழப்பங்கள் இருக்குது, சில சந்தேகங்கள் இருக்குது, என்ன நடக்குன்ற ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டி அவங்களையும் பயம் காட்டாதீங்க. இல்லை தேவையில்லாத வார்த்தைகளை பேசி எரிச்சல் ஊட்டுற மாதிரியோ வாக்குவாதம் விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் விரயங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் தான், குழப்பம் தான் காரணம். மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணம் வரத்துக்கும், அதாவது கடன் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் இந்த நாள் கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். நவீன பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. போட்டி பொறாமைகள் குறையும். வேலை விஷயமா நிறைய பயணங்கள் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. உங்களுக்கு அலைச்சலும் இருக்கும், அதே மாதிரி பலன்களும் நல்லாவே இருக்குது. உங்களோட கடின முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு வகையில் பலன் தரக்கூடிய விதமாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. தன்னம்பிக்கையோட இன்றைக்கி நாளை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட கிரக நிலைகளும் அதுக்கேற்ற மாதிரி சாதகமாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் சரியாக கரெக்டாக பிளான் பண்ணி உங்களோட வேலைகளை தவறு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு பேர் பாராட்டும் பேரும் கிடைக்கும்.
எதிர்காலத்துக்கு வகையில் இந்த இன்னைக்கு நீங்கள் செய்கிற வேலைகள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமான நாள். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாத அடுத்தவங்கள உங்கள் குடும்ப உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் விடாமல் இருந்தீங்கனாலே போதும். இந்த நாள் கொஞ்சம் இனிமையாக போகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க விஷயத்துலையும் உங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அடுத்தவங்கள வராமல் இருக்கிறது நல்லது. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண் பண்ணுங்க. குடும்பத்தோட வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கடன் பிரச்சனை இருந்ததுன்னா குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட தேவைகளை நிவ நிறைவேற்றிக்க இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் ஆதாயம் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லாமே மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. என்னடா காலையிலேருந்து என்ன வேகம், என்ன விவேகம், நாம தானா அப்படிங்கிற நீங்களே யோசிக்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கே ஆச்சரியப்படுற மாதிரி நடக்கும். உங்களோட சிந்தனைகள், புத்தி எல்லாமே தெளிவாக இருக்குது. சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் நல்லாவே இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டு தெளிவாக செய்கிறனால சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சி நல்லாவே இருக்கும். நிறைய வந்து நாளை வந்து புதிய க ஃப்ரெண்ட்ஸோ இல்லைன்னா புதிய நண்பர்களோ பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்களோடோ இல்லைனா வந்து வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வந்து ஹோட்டல் டைனிங்க்கோ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கிரக நிலைகள் ரொம்பவே சாதகமான சூழ்நிலைகளில் இருக்குது. நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை என்னவா இருந்தாலும் உங்களை அடிச்சுக்க இன்றைக்கி ஆளே கிடையாது. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் தர மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையும் வெளிப்படும். அதுக்கு உண்டான பாராட்டும் மதிப்பும் நிறையவே இருக்குது. செயல்பாடுகள் எல்லாமே தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கர ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன ஒன்று, வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா செலவு வச்சுடுவாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செலவு பண்ணிவிட்டு பெருசெல்லாம் பின்னாடி விட்டுருங்க. இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள் இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி இனிமையான தருணங்கள் ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மட்டும் வெளியே போகும்போது பணத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. ஜாலியாக மகிழ்ச்சியாக இந்த நாளை உங்கள் விருப்பம் போல் கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் விவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆதரவு இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு நல்லா இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட வருகை கொஞ்சம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசை மட்டும் பதட்டம் இல்லாமல் தெளிவாக கொண்டு போகிறது நல்லது. பயணங்கள் நிறையவே இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கிட்ட இன்றைக்கி பொறுப்புகள் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷர் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நாள் பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்களும் கலவையான நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தவறுகள் எதுவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கனாலே போதும். எந்த பாதிப்பும் இல்லாமல் நாளை கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக கவனமாக உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் வேலையை உங்களை நீங்கள் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத சின்ன சின்ன பழைய பிரச்சனைகள்லாம் கலராதீங்க. அவங்களோட வார்த்தைகளை கொஞ்சம் கேட்டு காது கொடுத்து கேட்டாலே இன்றைக்கி பிரச்சனை இல்லாத நாளாக தான் போகும். முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக நாளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளையும் துணை பேசுகிற விதத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்குது. ஆனால் வந்து செலவுகள், குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். துணையை கூப்பிட்டு போயிட்டு கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசி. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்ககிட்ட கொஞ்சம் பாதிக்கு பாதி குழப்பமும் தெளிவும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை வந்து நல்ல ஒரு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் வரவு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய கடன்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணம் இருந்தாலும் அலைச்சலும் பதட்டமும் இருக்குது. பயணத்தும் போது பணத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பசங்களை பொறுப்பாக நடத்த வேண்டியது அவசியம். அவங்கள அந்த அளவுக்கு சீக்கிரமாக விட்டு கொடுத்துறாதீங்க. சில சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது நாளை. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு செய்கிற விஷயங்கள் செயல்கள் எல்லாமே அறிவுபூர்வமாக செய்ய வேண்டியது இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. நேரம் நல்லா இல்லை, வார்த்தைகளில் த கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முறையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. யாரையும் அதே மாதிரி நம்பவோ இல்லைன்னா அடுத்தவங்களோட பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட பணப்பிரச்சனை, அதுவும் இல்லாமல் மனசில் இருக்க குழப்பங்கள். இதெல்லாம் இருந்ததுன்னா தொணக்கூட எரிச்சலும் கோபமும் தான் காட்டுற மாதிரி இருக்குது. அதையெல்லாம் தவிர்த்துட்டு மனசை ஜாலியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தொணக்கூட மனசு விட்டு பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் விரயங்கள் நிறையவே இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருங்க. அலர்ஜி மாதிரி பிரச்சனை இருக்குது. வெளியே போகும்போது இருமலோ இல்லைனா சளி தொல்லையோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிருங்க. அடுத்த ராசி கன்னி ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாள். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வேகம் விவேகம் ரெண்டும் தேவை. வெறும் வேகம் மட்டும் பட்டிங்கன்னா பின்னாடி பலன் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மாலைக்கு மேலே ரொம்பவே கவனம். எந்த ஒரு விஷயத்தையும் கடைசி நேர முடிவுகள்லாம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு காலையில் உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள், திடீர் பணவரவுகள் இருக்குது. மகிழ்ச்சி தர செய்திகள் வரா மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்குது. ஆனால் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. மாலைக்கு மேலே கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க கூட சகஜமான அணுகுமுறை, நட்பான அணுகுமுறை தேவை. அனுசரித்து போகிறது நல்லது. நல்ல பலன் தர வகையில் நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. வேலையில் குறிப்பாக சொன்னோன்னா அடித்து தூக்குற மாதிரி தான் இருக்குது. செய்கிற வேலைகள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். நிதானமாக ஜாலியாக உங்களோட நாளை விரும்பி வேலை செய்யக்கூடிய நாளாக மாற்றிக்கங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம். அவங்க பலரகப்பட்ட ஆள். உங்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காத ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் ரொம்பவே இனிமையாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் நல்லா இருக்கும். ஆனால் குடும்ப செலவுகள் சந்தோஷத்துக்கான செலவுகள்ங்கிறனால எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட மனசு விட்டு சந்தோஷமான நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆனால் கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கீங்க. அதுக்குண்டான தெளிவுகள் விரைவில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதற்கெல்லாம் பார்த்து காத்து நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசி. உங்களுக்கு ரெண்டாம் இடத்து சந்திரனும் ஏழாம் இடத்து சூரியனும் எட்டாம் இடத்து குருவும் ரொம்பவே ஒரு மாதிரி தடுமாற்றம் தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகள் நிறைய இருக்குது. தேவையில்லாத மனவலிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வார்த்தைகளில் அவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா அப்படியே அமைதியாக விட்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது.
சுபகாரிய முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அதனால் கொஞ்சம் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். இன்றைக்கி உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே தேவைப்படுது. அது இருந்துட்டுதுன்னா எல்லா விஷயத்தையும் தைரியமாக உங்களால் சவால்களையும் தடைகளையும் தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காதீங்க. நாளை பாசிட்டிவாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவு, வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத சிந்தனைகள் உங்களோட வேலைகளை கெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள், துணைக்கிட்ட தேவையில்லாத எரிச்சலையும் கோபத்தையும் காட்டி வாக்குவாதங்கள் ஏற்படவோ விவாதங்கள் ஏற்படவோ வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. சரண்டர் இன்னைக்கு பெஸ்ட்டு ஆயுதமாக இருக்குது. எல்லாத்துக்கும் சரின்னு தலையாட்டி போனீங்கன்னா சாதகமான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்குது. அது ஏன், எப்போ, எப்படி நடக்கும்னு தெரியாது. எரு எதிர்பாராத வித செலவுகள், அதுவும் தடுக்க முடியாது, கட்டாயமாக இருக்கும். பண சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் ஆகாதீங்க. பொறுமையாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் தான் உங்களுக்கு பிரச்சனை. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதும் ஆறாம் இடத்து சூரியனும் ஏழாம் இடத்து குருவும் நல்ல ஒரு ஆதாயம் தர மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் தர நிகழ்ச்சிகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க நல்ல படிப்பில் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரதும் ஆன்மீக ஈடுபாடும் சந்தோஷத்தை தரும். புத்திசாலித்தனமாக யோசிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி நாளை கொண்டு போங்க. உதவிகள் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. தூர டிஸ்டன்ஸ் பயணம் போக வாய்ப்புகள் இருக்குது. அது தொழிலுக்கும் சரி வாழ்க்கைக்கும் கொஞ்சம் அனுகூலமான பலன் தர மாதிரி இருக்குது. அலைச்சலும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாள். மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள், வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சவால்களை உண்டான சூழ்நிலைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வளர்ச்சியை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கடமைகளை சரியாக செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் உங்களோட திறமைகளை பயன்படுத்தி நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தடைகள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்படுற மாதிரியும் பதட்டத்தை காமிக்கிற மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு தேவை கோவத்தை அவங்க மேலே, உங்களோட கோவத்தை அவங்க மேலே இறக்கி வைக்காதீங்க. ஏன்னா ஒரே ஆள் மாட்டினாங்கன்னு எல்லாத்தையும் இறக்கி வச்சிட்டிங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ பிரச்சனைகளோ பெருசாக வாய்ப்பு இருக்குது. நிதானம் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. கையில் இருக்கிற பணம் பற்றாக்குறையாக இருக்குது.
செலவாகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத குழப்பமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. காலையிலேருந்தே நிறைய தண்ணி குடிங்க. வெயில் அதிகமாக வேறு இருக்குது. மனசை குழப்பிக்காமல் இருங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. நாள் முழுக்க சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு தட்டுற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரியும், செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரியும் இருக்குது. வெளியூர் பயணமும் இல்லைன்னா வந்து வெளியூர்லேருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் சின்ன சின்ன சுப செய்திகள் கிடைக்கும். அதனால் சந்தோஷம் தரா மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த வார் விஷயத்துலையும் அவசரம் வேண்டாம். அதே வார்த்தைகளில் பேசும்போது ரொம்பவே கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கும். பதட்டம் இருக்குது. பயம் உணர்வு உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கரெக்டாக முடிக்க திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாள் முழுக்க உங்களோட வேலைகளை உங்களை நீங்களே உங்களோட மேற்பார்வையில் செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் கொஞ்சம் பயமும் குழப்பமும் இருக்கிறது. துணைக்கிட்ட ஏதோ வந்து தேவையில்லாத உணர்வுகளை காட்டுற மாதிரி இருக்குது. கோவப்படாதீங்க. நிதானமாக நாளை கொண்டு போங்க. சிந்திச்சு செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா தனியாக ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு விரயம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவைன்னு செலவு செய்ய போய் அது விர விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ச செலவுல கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. பல்வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் ஒரு சிலருக்கு கண்களால் பிரச்சனை இருக்கும். தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு மூணாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, நாலாம் இடத்துல சூரியன், ஐந்தாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல கு ச சந்திரன். உங்களோட நாள் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா நாள் முழுக்க பிளான் பண்ணி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ புதிய பண வரவுகளோ இருக்குது. சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நிதானமாக சிந்திச்சு ஆர்வத்தோட செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். உங்களோட புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கடன்களை குறைக்கவும் தெய் நல்லாவே நாள் இருக்குது. தெய்வ வழிபாடு பல நன்ம நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எதிர்கால பத் பற்றி தேவையில்லாத எண்ணங்கள் உங்கள் மனசில் ஓடுற மாதிரி இருக்குது. அது எல்லாத்துலேயும் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு முக்கியமான செயல்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஈஸியாக செஞ்சுட்டு எல்லாத்தையும் கேஷுவலாக ஜாலியாக நாளை கொண்டு போவீங்க. விரும்பி வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனை தரும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பாகவும் ஜாலியாகவும் கேஷுவலாகவும் இருப்பீங்க. மனசு விட்டு பல விஷயங்களை பேசுகிற நாளாக இருக்குது. அது உங்களுக்கு நாளில் இனிமையான தருணங்களை அனுபவிக்க உதவியாக இருக்கும். சிறந்த செயல்பாடு, தெளிவான சிந்தனைகள், ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக சில எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நாள் சரியாகவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஸ்டேபிளான மனநிலை, ஸ்டேபிளான பணம் இருப்பு, சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சிறப்பான நாளாக, ஆரோக்கியமான நாளாக இருக்குது. செய்யக்கூடிய நா செயல்களை சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மாதிரி என்னென்னா பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சாதகமான பலன்கள் வேலைகளில் இருக்கிற மாதிரி இருக்குது. புத்தியும் மனசும் ஓரளவுக்கு தெளிவாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க சின்ன சின்ன மாற்றம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை அடை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை முழுக்க கொஞ்சம் கூட உங்களை விட்டு கொடுக்காதீங்க. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் உங்களை நீங்களே தன்னம்பிக்கையோடவும் உறுதியோடவும் உற்சாகப்படுத்திக்கிட்டு நாள் கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் விட்டு கொடுத்துறாதீங்க. முடியலன்னு don't give up. உங்களால் முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இன்றைக்கி கிரகநிலைகள் உங்களுக்கு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் சாதகமான பலன்கள் உண்டு. அதிகமான பொறுப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. அது புதுசாக பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ, இல்லைனா புது கம்பெனிலேருந்து வேலை வாய்ப்போ, இல்லைனா எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்துக்கு உண்டான வ வாய்ப்பு இருக்கும். உங்களால் எதையும் சாதிக்கக்கூடிய மனநிலை உங்கள்கிட்ட இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ம தனக்கூட மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. சில விஷயங்களுக்கான தீர்வுகளும் இன்றைக்கி கிடைக்கும். சந்தோஷத்துக்கான தருணங்கள் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. வேலை மூலிமா சிலருக்கு ஊக்கத்தொகை வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். செலவுகளையும் கட்டுப்படுத்திட்டு சேமிக்கிறதும் முயற்சி செய்கிறது நல்லது. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் வேணும். காலையிலேயே பொறுப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இது செய்யணும், அது செய்யணும்னு நிறைய யோசிக்கிறீங்க. முதல்ல உங்களோட நாளை கரெக்டாக திட்டமிட வேண்டியது அவசியம். பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தட்டி கழிக்காதீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத மன அமைதி அமைதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வாங்க. பசங்களோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். பணவரவு இருக்கும், ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் கடன்களை குறைக்க முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், கவனமாக கொஞ்சம் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை துல்லியமாகவும் தரத்தோடவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்யுங்க. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக சிந்திச்சு நிதானமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் தரும். வீட்டையும் வேலையும் ஒன்றா யோசிக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா த தொணக்கூட பல விஷயங்களை பேசும்போது வார்த்தைகளை விட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் ரொம்பவே கவனம் அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போக தொணக்கூட மாலையில் வெளியில் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு திருப்தியான மனநிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்சி பயம் ஏற்படுற உணர்வு இருக்குது. சேமித்த பணத்தை தேவையில்லாத விஷயத்துக்கு கரைக்காதீங்க. கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட ச ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரகப்பெயர்ச்சி பலன் மொத்தத்துக்கும் இருபத்தி ஆறு ஜூலைக்கு அப்புறம் தான் என்ன பலன் இருக்கும்னு நான் போட வீடியோ பிளான் பண்ண போகிறேன். அதுக்கு பிறகு பிறகு தான் சில கிரகங்களோட செயல்கள் வேலை செய்யும். ஏன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் கன்னி ராசிக்கு போகிறாரு. அது வரைக்குமே எல்லா கிரகமும் ராகு கேது பிடிக்குள்ளே இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு செயல்பாடுகள் நீங்கள் நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்காது. ஒன்று பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா நெகட்டிவ் நடந்ததுன்னா வருத்தப்படுற மாதிரி இருக்கும். பெரிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு மூணு மாதம். குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன்லேருந்து நவம்பருக்குள்ளே இருந்த பிரச்சனைகளை திருப்பியும் உருவாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக எல்லா ராசிக்குமே இது பொருந்தும். நன்றி, வணக்கம்.